பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உருளும் உலகை படைத்து அருளும் வல்லோன் அல்லாவே, உருளும் உலகை படைத்து அருளும் வல்லோன் அல்லாவே, பொருளும் மருளும் இன்றி திரளும் கடலை படைத்தோன், விரலும் குரலும் வேறு வேறாய் விண்ணையும் மண்ணையும் படைத்த வல்லவன் அல்லாஹ்வே நாமம் போற்றி அவன் புகழ் சாற்றி கல்விலே ஒளி ஏற்றி கவியொன்று பாட புவி மீது வந்துள்ளேன். அல்ஹம்துலில்லாஹ். உருளும் உலகை படைத்து அருளும் வல்லோன் அல்லாவே, பொருளும் மருளுமின்றி திரளும் கடலை படைத்தோன், விரலும் குரலும் வேறு வேறாய் விண்ணையும் மண்ணையும் படைத்த வல்லவன் அல்லாஹ்வே நாமம் போற்றி அவன் புகழ் சாற்றி கல்விலே ஒளி ஏற்றி கவியொன்று பாட புவி மீது வந்துள்ளேன். அல்ஹம்துலில்லாஹ். ஒளிமின்னல் சூரியன் சந்திரன், ஒளிமின்னல் சூரியன் சந்திரன் நட்சத்திரங்களும் திரண்டு சோதியாய் உருவெடுத்த சோபனம் பெற்ற எம் தலைவர் காத்தமுன் நபி அஹ்மதே ரசூல் முஹம்மதே முஸ்தபா திருத்தூதரின் புகழ் போற்றுகின்றேன், என் கவிதையினை சாற்றுகின்றேன். ஒளி மின்னல் சூரியன் சந்திரன் நட்சத்திரங்களும் திரண்டு சோதியாய் உருவெடுத்த சோபனம் பெற்ற எம் தலைவர் ஹாத்தமுன் நபி அஹ்மதே ரசூல் முஹம்மதே முஸ்தபா திருத்தூதரின் புகழ் போற்றுகின்றேன், என் கவிதையினை சாற்றுகின்றேன். மக்கான மக்கள் வாழ்ந்திட்ட மக்கமா நகரில், மக்கான மக்கள் வாழ்ந்திட்ட மக்கமா நகரில் ஹக்கான மக்கள் உருவாக காரணமாம் எம் தூதர். வாரணங்கள் திரண்டெழுந்து தோரணங்கள் நட்டுவித்த ஆரணங்கள் போற்றுகின்ற அற்புத நபி எம் தூதர். மக்கான மக்கள் வாழ்ந்திட்ட மக்கமா நகரில் ஹக்கான மக்கள் உருவாக காரணமாம் எம் தூதர். வாரணங்கள் திரண்டெழுந்து தோரணங்கள் நட்டுவித்த ஆரணங்கள் போற்றுகின்ற அற்புத நபி எம் தூதர். கண்ணல் மொழி பேசி கண்ணல் மொழி பேசி இன்னல் பலவகற்றி அண்ணல் அவதரித்தார் அராபிய தீபகற்பத்திலே. கண்ணல் மொழி பேசி இன்னல் பலவகற்றி அண்ணல் அவதரித்தார் அராபிய தீபகற்பத்திலே. மங்காத மாணிக்கமாய் மறைபடா சூரியனாய் கரையற்ற எம்நாதர் கரையின்றி போதித்தார் தீனுல் இஸ்லாம். அல்ஹம்துலில்லா. வல்லோன் வழிமுறையில் வாஞ்சையோடு வாழ்கின்றோம், வல்லோன் வழிமுறையில் வாஞ்சையோடு வாழ்கின்றோம்.
நபிகளாரின் நற்குணத்தை நர்த்தனமாய் ஏற்றிடுவோம். நபிகளாரின் நற்குணத்தை நர்த்தனமாய் ஏற்றிடுவோம். உலகமெல்லாம் செழிப்புற உத்தமரை போற்றிடுவோம். உலகமெல்லாம் செழிப்புற உத்தமரை போற்றிடுவோம். நபியே ரசூலே, நபியே ரசூலே, மகத்தான உங்கள் மதிநுட்பம் மக்காவின் உலகத்தின் தொழில்நுட்பம். நபியே ரசூலே, மகத்தான உங்கள் மதிநுட்பம் மக்காவின் உலகத்தின் தொழில்நுட்பம். பண்பு குணம் கொண்டு பாரில் உலா வந்த மதியே, பண்பு குணம் கொண்டு பாரில் உலா வந்த மதியே, அகத்தில் முளைத்த ஒளியே, சித்திரம் தீட்டிய வதனம் சீர்பெற்ற எம் நபியே, பத்திரமாய் உங்கள் நாமம் இத்தரையில் இனிதொலிக்கும். பண்பு குணம் கொண்டு பாரில் உலா வந்த நபியே, அகத்தில் முளைத்த ஒளியே, சித்திரம் தீட்டிய வதனம் சீர்பெற்ற எம் நபியே, பத்திரமாய் உங்கள் நாமம் இத்தரையில் இனிதொலிக்கும். நபியே ரசூலே, நபியே ரசூலே, சந்தன தென்றலாய் சாமரை வீசும் சர்க்கரை பொங்கல் நீங்கள், சரித்திரம் பேச திரண்டிங்கு வந்து வாழ்த்து மழை பொழிகின்றோம் நாங்கள். நபியே ரசூலே, சந்தன தென்றலாய் சாமரை வீசும் சர்க்கரை பொங்கல் நீங்கள், சரித்திரம் பேச திரண்டிங்கு வந்து வாழ்த்து மழை பொழிகின்றோம் நாங்கள். உங்களால் உலகமே பாக்கியம் பெற்றது. உங்களால் உலகமே பாக்கியம் பெற்றது. பொல்லாத மானிடரும் கல்லாத காட்டு அரபிகளும் சொல்லாலும் கல்லாலும் நபிகளாரை நச்சரித்தார்கள். பொல்லாத மானிடரும் கல்லாத காட்டரபிகளும் சொல்லாலும் கல்லாலும் நபிகளாரை நச்சரித்தார்கள். தாயிப் நகரில் பல்லுடைந்த தாகா நபி பொறுமை குணத்தோடு மறுமைக்காக மற்றோருக்கும் துவா செய்தார்கள். சாந்தி மதம் கொண்டு வந்த சத்தியநாதர், சாந்தி மதம் கொண்டு வந்த சத்தியநாதர் வித்திட்ட ஒழுக்கத்தில் விரும்பி நுழைந்திடுவோம் வாரீர் வாரீர் சோதர்களே வாரீர். அன்பு பரிவு ஆதரவு, அன்பு பரிவு ஆதரவு பண்பு நலம் கொண்ட நபிகளாரை புகழ்ந்தால் வாயூறும். அன்பு பரிவு ஆதரவு பண்பு நலம் கொண்ட நபிகளாரை புகழ்ந்தால் வாயூறும். அவர் குணங்கள் தெவிட்டாத தேனாயூறும். மார்க்கம் போற்றும் மாணவியை மறந்து வாழ்தல் வாழ்க்கையன்றோ, மார்க்கம் போற்றும் மாணவியை மறந்து வாழ்தல் வாழ்க்கையன்றோ, சொர்க்கம் அளிக்கும் அவர் குணத்தை ரொக்கமின்றி ஏற்றிடுவோம். சொர்க்கம் அளிக்கும் அவர் குணத்தை ரொக்கமின்றி ஏற்றிடுவோம். நன்றி, வசலாம்.